பொள்ளாச்சி பாலியல் பலாத்காரத்தை கண்டித்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மாணவர்கள், வழக்கறிஞர்கள், அரசியல் கட்சியினர் உட்பட பல்வேறு தரப்பினரும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கரூர் அரசு கலைக்கல்லூரி மாணவ மாணவிகள் பொள்ளாச்சி பாலியல் வன்முறையில் ஈடுபட்ட குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய அரசியல் கட்சியினர் மீது பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் கூறினர்.
இளம் பெண்களை சீரழித்த பாலியல் கொடுமை செய்த எங்களிடம் ஒப்படை.
இதேபோல் திருப்பூரில் சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரி மாணவ மாணவிகள் கல்லூரி வளாகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பொள்ளாச்சி பாலியல் வன்முறை விவகாரத்தில் குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் வலியுறுத்தினர். திண்டிவனம் அடுத்த மேல்பாக்கத்தில் உள்ள கோவிந்தா அரசு கலைக்கல்லூரியில் பொள்ளாச்சி சம்பவத்தை கண்டித்து மாணவர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். குற்றவாளிகளுக்கு தக்க தண்டனை வழங்க வேண்டும் என்று அந்த மாணவர்கள் வலியுறுத்தினர். பொள்ளாச்சி கூட்டு பாலியல் வன்முறையை கண்டித்து மதுரை மாவட்ட நீதிமன்றம் முன்பு பெண் வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பொள்ளாச்சி பாலியல் பலாத்காரம் தொடர்பான வழக்கை உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரிக்க வேண்டும் என்று கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.